பனிரெண்டு பேரை பலிவாங்கிய டெல்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தில் உள்ள அல்ஃபலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பரபரப்பாகிவிட்டது. காரணம், இங்கு பணியாற்றிய டாக்டர்கள் உமர் முகமது, முசாமில் ஷகீல், ஷாஹின் சயீத் ஆகியோர்தான் இந்த குண்டுவெடிப்பை திட்டம் போட்டு அரங்கேற்றினர். என்ஐஏ, ஹரியானா, டெல்லி, காஷ்மீர் போலீசார் வரிசையாக கல்லூரிக்கு வந்து விசாரணை நடத்துகின்றனர். இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட டாக்டர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. டாக்டர் ஷாஹின் சயீத் JaishEMohammed பயங்கரவாத இயக்கத்தின் மகளிர் பிரிவுக்கு தலைவராக இருந்துள்ளார். பெண்களை மூளைச்சலவை செய்து JaishEMohammed இயக்கத்தில் சேர்ப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். ஷாஹின் சயீத் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவைச் சேர்ந்தவர். அவர் கைது செய்யப்பட்டதை கேள்விப்பட்டு லக்னோவில் அவரது ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. குறிப்பாக ஷாஹினின் அப்பா மற்றும் அண்ணன். ஷாஹினின் அண்ணன் முகமது சோயிப் கூறுகையில், பயங்கரவாத நடவடிக்கைகளில் என் தங்கை ஈடுபட்டதாக கூறப்படுவதை நம்ப முடியவில்லை என்றார். என்னையோ என் அப்பாவையோ போலீசார் துன்புறுத்தவில்லை. ஷாஹினை பற்றி கேள்விகள் மட்டும் கேட்டனர். எனக்கும் என் தங்கைக்கும் நான்கு ஆண்டாக எந்த தொடர்பும் இல்லை என போலீசாரிடம் கூறினேன். ஆனால் என் பெற்றோருடன் எப்போதாவது ஒரு முறை பேசுவாள். டாக்டருக்கு படிக்கும்போது கூட அவள் செய்கைகளில் எந்த சந்தேகமும் ஏற்படவில்லை. திடீரென இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை சுமத்தும் போது அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என அண்ணன் முகமது சோயிப் கூறினார். ஷாஹின் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டார் என்பதை என்னாலும் நம்ப முடியவில்லை என தந்தை சையத் அகமது அன்சாரி கூறினார். ஷாஹினின் கணவர் டாக்டர் ஹயாத் ஜாஃபர் கூறியதாவது: எனக்கும் ஷாஹினுக்கும் இரண்டாயிரத்து மூன்றில் திருமணம் நடந்தது. இரண்டு குழந்தைகள் பிறந்தன. இரண்டாயிரத்து பனிரெண்டில் விவாகரத்து செய்துவிட்டோம். எதற்காக விவாகரத்து செய்தாள் என்பது இன்று வரை எனக்கு தெரியாது. குழந்தைகளுடன் ஆஸ்திரேலியா அல்லது ஐரோப்பாவில் செட்டிலாக வேண்டும் என்றால் அது எனக்கு பிடிக்கவில்லை, முடியாது என்றேன். பிரிந்து சென்று விட்டாள். அதுவரை அவளுடன் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நாள் கூட சண்டை போட்டதில்லை. குழந்தைகளிடம் மிகவும் பாசமாக இருப்பாள். குடும்பத்தினரிடமும் அன்பாக இருப்பாள். ஷாஹின் பயங்கரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருப்பதாக சமீபத்தில் தான் கேள்விப்பட்டேன். விவாகரத்து நடக்கும் வரை அவள் நடவடிக்கைகளில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு பிறகு அவள் பயங்கரவாதத்தில் சேர்ந்திருக்கலாம். அதனால் அது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஷாஹின் ஒருபோதும் மதவாதியாக இருந்ததில்லை. சுதந்திரமாக இருக்க வேண்டும் என விரும்புவாள். அவள் பர்தா அணிந்து நான் பார்த்ததே இல்லை. டாக்டர் என்பதால் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை என டாக்டர் ஹயாத் ஜாஃபர் கூறினார்.
नहीं, गांव से हुआ था।
एजुकेशन साथ में रही आपकी लोग की अलग अलग?
नहीं, अलग अलग। मैं थोड़ा सीनियर था उनसे।
तलाक कब हुआ?
तलाक जो है वो दो हज़ार बारह के लास्ट मैं जहानाबाद में था, लेकिन मेरा कोई रिलेशन लोकल नहीं था कुछ। हम लोग जाते थे, ऑपरेशन करते थे, चले आते थे, और कुछ नहीं था। नहीं नहीं, उस वक्त कुछ नहीं था, उसके बाद सब एक दौर गुजर चुका। आप क्या कह रहे हैं? बारह दो हज़ार बारह से लेकर पंद्रह तक कितना साल हो गए। अब इस दौरान शायद उनका कहीं इन्वॉल्वमेंट रहा हो तो मुझे तो भाई कुछ पता नहीं उसके बारे में, कुछ भी नहीं। मुझे अभी पता कल पता चला कि वो यहाँ इंडिया में है, नहीं तो मुझे पता ही नहीं था यहाँ है कोई उनका।
साथ रहने के दौरान कभी विदेश गई हो?
ना, कभी नहीं, ना ना ना, कभी नहीं।
कभी नहीं।
बुर्का हमने कभी देखा ही नहीं। कभी एक कोने में पड़ा रहता था कहीं। शादी में एक हम लोग का ट्रेडिशन होती है ना, बुर्का उर्का दिया जाता है।
ஃபரீதாபாத்தில் டாக்டர் ஷாஹின் வேலை பார்த்த அல்ஃபலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் என்ஐஏ மற்றும் ஹரியானா போலீசார் விசாரித்த போது அவரை பற்றி அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்தன. கணவரை விவாகரத்து செய்த பிறகு அவருடன் வேலை பார்த்த டாக்டர் முசாமில் ஷகீலுடன் ஷாஹின் நெருங்கி பழகியதாக கூறப்படுகிறது. ஒரு பேராசிரியர் கூறியதாவது: அல்ஃபலா பல்கலைக்கழக வளாகத்தில் ஷாஹீன் சயீத் செயல்பாடுகள் சரியில்லாமல் இருந்தது. யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விடுவார். பல்கலைக்கழக விதிகளை மதிக்க மாட்டார். கல்லூரியில் ஷாஹினை சந்திக்க பலர் வருவார்கள். அவளுடைய செயல்பாடுகள் பெரும்பாலும் விசித்திரமாக இருந்தது. அதனால் அவர் மீது கல்லூரி நிர்வாகத்திடம் பல புகார்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. அது பற்றி நிர்வாகம் விசாரித்தது. ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் அவர் கைது செய்யப்பட்டார். அதிர்ச்சியில் உறைந்து விட்டோம் என அந்த பேராசிரியர் சொன்னார்.